ஜனாசா எரிப்புக்கு ஆதரவு வழங்கிய முஸ்லிம் அரசியல்வாதிகளின் புத்தளம் வருகையை கண்டித்து நேற்று புத்தளத்தில் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
புத்தளம் பாலாவி ஜும்மா பள்ளிவாயலுக்கு முன்பாக ஜும்மா தொழுகையை அடுத்து வடமேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் SHM Niyas தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது துரோகிகளே புத்தளத்திற்கு வராதே, துரோகிகளே புத்தளம் எமது புனித பூமி, அதனை களங்கப்படுத்தாதே, ஜனாசா எரிப்புக்கு ஆதரவு வழங்கிய துரோகிகளே எமது மண்ணை மிதிக்காதே, இது போன்ற பல வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பணத்திற்காகவும் பதவிகளுக்காகவும் சுகபோகங்களை அனுபவிப்பதற்காகவும் துணை போனவர்கள் முஸ்லிம் ஜனாசாக்களை எரித்த போது அதற்கு ஆதரவு வழங்கி மௌனம் காத்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் புத்தளம் மண்ணை களங்கப்படுத்துவதற்காக இங்கு வரக்கூடாது என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறிப்பிட்டனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் முஸ்லிம் சமூகத்தை முழுமையாக காட்டிக் கொடுத்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் இன்று ரணில் ராஜபக்ச அரசுக்கு சோரம் போயுள்ளதாக வடமேல் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் SHM Niyas தெரிவித்தார். புத்தளம் என்பது புனித பூமியாகும். இங்கு வாழும் மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே உங்கள் வருகையால் இந்த மக்களின் ஒற்றுமை சீர்குலையும் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். வங்கி கணக்குகளில் பணம் வந்து குவிய வேண்டும் என்பதற்காக, வங்கி கணக்குகளில் பணம் வந்து குவிய வேண்டும் என்பதற்காக முஸ்லிம் சமூகத்தை காட்டிக் கொடுத்த அந்த கரைபடிந்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் புத்தளத்திற்கு வந்து இங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம் என்ற செய்தியை புத்தளம் சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.